வேலும் மயிலும் சேவலும் துணை. தென்சேரிகிரி திருப்புகழ். செஞ்சேரி மலை என்று இப்போது வழங்கப்படும் இத்தலம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பல்லடத்துக்கு தெற்கே 12 மைல் தொலைவில் உள்ளது. சங்கோடு திகிரியது கொண்டேயி நிறைபிறகு சந்தாரும் வெதிர் உறு குழல் அது ஊதி. சங்கும் சக்கரமும் கைகளில் ஏந்தியவனும் பசுக்கூட்டங்களின் பின்னே தொளைகள் நிரம்பிய மூங்கில் புல்லாங்குழலை ஊதியவனும் தன் காதல் தனை உகழ என்றேழு மடவியர்கள் தங்கூரை கொடு மரமில் அது ஏறும் சிங்கார அரிமருக. தன்மேல் ஆசை கொண்ட, ஆசையை கடக்க மனம் எழுச்சியை கொண்ட பெண்களின் ஆடையை எடுத்துக்கொண்டு மரத்தின் மேல் ஏறியவனும் அழகிய உருவம் கொண்டவனுமான திருமாலின் மருகனே, பங்கேறுகனும் அருள சென்றேயும் அமரருடை சிறைமீள செண்டாடி அசுரர்களை. தாமரை மலரில் வாழும் பிரம்மனும் மயங்கி அச்சமுற தேவர்களுடைய சிறையை நீக்கி அசுரர்களை சிதற அடித்து ஒன்றாக அடியர் தொழும் தென்சேரி கிரியில் வரும் பெருமாளே. அடியார்கள் யாவரும் ஒன்று கூடி தொழுது வணங்க தென்சேரிகிரியில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று போற்றும் தென்சேரிகிரி திருப்புகழ். எங்கேனும் ஒருவர் வர அங்கே கணினிது கொடு இங்கே வருணது மயல் தரியாரன் இந்தாவெனினிய இதழ் தந்தேனை உரமருவ என்றாசை குழைய விழியினையாடி. எங்கேனும் ஒருவர் வர அங்கே கணினிது கொடு இங்கே வருணது மயல் தரியாரன் இந்தாயனினிய இதழ் தந்தேனை உரமருவ என்றாசை குழைய விழியினையாடி. தங்காமல் அவருடைய உண்டான பொருளுயிர்கள் சந்தேகமரவ பெரி கொழுமானார் சங்கீத கலவி நலமென்றோது முததிவிட தன்பாறு முனதருளை அருள்வாயே. தங்காமல் அவருடைய உண்டான பொருளுயிர்கள் சந்தேகமரவ பெரி கொழுமானார் சங்கீத கலவி நலமென்றோது முததிவிட தன்பாறு முனதருளை அருள்வாயே, உனதருளை அருள்வாயே. சங்கோடு திகிரியது கொண்டேயு நிறைபிறகு சந்தாரும் வெதிரி குழல் அது ஊதி தன் காதல் தனையுகள என்றேழு மடவியர்கள் தன்கூரை கொடுமரமில் அது வேறும். சங்கோடு திகிரியது கொண்டேயு நிறைபிறகு சந்தாரும் வெதிரிகுழல் அது ஊதி தன் காதல் தனையுகள என்றேழு மடவியர்கள் தங்கூரை கொடுமரமில் அது வேறும். சிங்கார அரிமருக பங்கேறு கணுமருள சென்றேயும் அமரருடை சிறை மீள செண்டாடி அசுரர்களை ஒன்றாக அடியதொழு தென்சேரி கிரியில் வரு பெருமாளே. சிங்கார அரிமருக பங்கேறு கணுமருள சென்றேயும் அமரருடை சிறை மீள செண்டாடி அசுரர்களை ஒன்றாக அடியர்தொழு தென்சேரி கிரியில் வரு பெருமாளே. தென்சேரி கிரியில் வரு பெருமாளே, பெருமாளே.